Jebam டிவியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள், ஒரு 2-3 நாட்களாகவே மதிப்புக்குரிய தேவனுடைய மனிதர் ஃபாதர் பிஷப் எஸ்ரா சற்குணம் அவருடைய மரணம் கிறிஸ்துவ உலகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவருடைய வாழ்ந்த நாட்கள், அவர் செய்த ஊழியம், இப்படி பல காரியங்களை தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். இந்த வேளையில கூட மதிப்புக்குரிய தேவனுடைய மனிதர், அன்பு அநேகரால எல்லாருக்கும் நேசிக்கிற ஒரு அன்பு தகப்பனார்னு சொல்லலாம். மதிப்புக்குரிய தேவனுடைய மனுஷன் ஜோசப் ஸ்டீபன் ஐயா நம்மோடு கூட இருக்கிறார். அவருக்கும் மறைந்த எஸ்ரா சற்குணம் ஐயாவுக்குள்ள உறவு, அவரை பார்த்து உயர்ந்த விஷயங்கள், பல காரியங்கள் நம்ம தொடர்ந்து கேட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். தொடர்ந்து பேசலாம். Pastor, thank you so much pastor. உங்களுடைய அருமையான நேரத்தை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. சமீப இந்த 2 நாட்களாகவே மறைந்த தகப்பனாரை குறித்து தான் நிறைய காரியங்களை நாங்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்கிறோம். அவருடைய வாழ்ந்த நாட்கள்ல ஒரு 15 வயசுல ஒரு கிராமத்திலிருந்து வந்து ஒரு பெரிய தாக்கத்தை இந்த 2-3 நாட்கள் உலகமே பேசுற அளவுக்கு வைத்திருக்கிறார். இந்த மரணத்தை நீங்க கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு, எப்படி இதை பார்க்குறீங்க?
இந்த கணத்திற்குரிய என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய தந்தை பேராயர் எஸ்ராயா அவருடைய மறைவு எனக்கு ஒரு பெரிய இழப்பு தான். காரணம், என் தந்தை இழந்ததைப் போல ஒரு பெரிய ஒரு தாக்கம் எனக்குள் ஏற்பட்டது. காரணம், அவர்களை நான் அவ்வளவாய் அவர்களை நான் நேசித்திருக்கிறேன். அதே போல் அவர்களும் என்னை ஒரு மகனாக என்னை நேசித்திருக்கிறார்கள். அவை அவர் இழந்த உடனே எனக்கு அந்த செய்தி கேட்டவுடனே மிகவும் நான் துயரப்பட்டேன். அவர்களுக்காக எங்களுடைய சபை ஜெபிக்கிறது, நாங்களும் ஜெபிக்கிறோம். உடனடியாக அடுத்த நாள் போய் நான் அவங்களுடைய பிஷப் கதிரொலி அவர்களை எல்லாம் சந்தித்து என்னுடைய ஆறுதலை நான் கூறிக்கொண்டு வந்தேன்.
உங்களுடைய லைஃப்ல ஒரு எவ்வளோ ஒரு முக்கியமான நபரா அவரை பார்க்குறீங்க பாஸ்டர்?
1986, 7 இந்த ஆண்டுகளிலே நான் சென்னைக்கு வந்தேன். என்னுடைய அங்கிள் டிஜிஎஸ் தினகரன் அங்கிள் என்னை இந்திய சுவிசேஷ திருச்சபைக்கு சேரும்படியாக என்னை சிபாரிசு கொடுத்தவர் அவர்தான். என்னுடைய தகப்பனாரும் அங்கிள் டிஜிஎஸ் அங்கிளும் நண்பர்களாக இருந்தபடினால் அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்ட உடனே அவர்கள் இசிஐக்கு என்னை அனுப்பினார்கள். உடனடியாக நான் போன உடனே டிஜிஎஸ் தினகரன் அங்கிளுடைய சிபாரிசு உடனே எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் என்னை உடனடியாக சென்னை இறையியல் கல்லூரியிலே என்னை கடைசி வருட தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக சேர்த்து கொண்டார்கள். ஏனென்றால் ஏற்கனவே நான் 3 ஆண்டுகள் வேதாகம கல்லூரி முடித்தபடினால் என்னை தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக சேர்த்து என்னை மிகவும் அன்போடு கூட நேசித்தார்கள். அந்த நாட்களிலே எனக்கு வார இறுதி நாட்களிலே ஊழியம் கொடுப்பார்கள். அந்த ஊழியம் எனக்கு கொடுக்கப்பட்ட இடம் என்னவென்றால் போரூர். இந்த போரூரில் தான் பிஷப் ஐயா தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்த இடம். ஆகவே அந்த போரூர் சபைக்கு தான் நான் அனுப்பப்பட்டேன். அங்கிருந்து போரூருடைய கிளை ஊழியமாக மணப்பாக்கத்திற்கு நான் அனுப்பப்பட்டேன். ஆகவே போரூரில் தான் நான் வந்து ஊழியத்திற்காக இறங்கின இடம்.
இதன் மூலமாக தான் இந்த இடத்துக்கே வந்துருங்க.
ஆமாம், இந்த பகுதிக்கு வந்ததற்கு காரணமே இசிஐ, இந்திய சுவிசேஷ திருச்சபை தான்.
அப்படிதான் உங்களுடைய துவக்கத்தை நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம், துவக்கம் இருந்தது.
அவர்கிட்ட நீங்க பார்த்து, ஏன்னா இவ்வளோ நாட்கள் அவரோட பழகிருக்கீங்க பாஸ்டர், அவர்கிட்ட நீங்க கத்துக்கிட்ட விஷயம், இதை பார்க்குற வளர்கிற தலைமுறைகள் கத்துக்க வேண்டிய விஷயமா நீங்க எதை சொல்றீங்க?
அவரிடத்துல நான் கண்ட ஒரு பெரிய காரியம் என்னென்னா, நான் மாணவனாக வேதாகம கல்லூரியில் MPSல படித்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய அறையிலிருந்து நான் வெளியே பார்ப்பேனானால் பிஷப் ஐயாவுடைய அறை, அவருடைய அலுவலகம் தெரியும். அந்த அந்த அதுக்கு நேராக என்னுடைய அறை இருக்கும். என் கண்கள் எப்பொழுதுமே அந்த அறையே தான் பார்த்து கொண்டிருப்பேன். அந்த அறையிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இரவிலே 1 மணிக்கெல்லாம் அவர் உட்கார்ந்திருப்பார். 12 மணி 1 மணிக்கெல்லாம் அவர் உட்கார்ந்து கொண்டே இருப்பார். உட்கார்ந்து அவர் பல காரியங்களை, ஃபோன் பேசுவது, அந்த அலுவலக பணிகளை எழுதுவது, இந்த காரியங்களை செய்து கொண்டிருப்பார். அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் பார்த்தால் 5 மணிக்கெல்லாம் காரில் புறப்பட்டு போயிடுவாங்க, அல்லது 6 மணிக்கு புறப்பட்டு போவாங்க.
எப்போ படுக்கிறாருன்னு கூட தெரியாது.
எங்கே தெரியாது. அடுத்தது உடனடியாக அவர் காலையில் டெல்லி போனோம்பாங்க, மும்பைக்கு போவேம்பாங்க. போயிட்டு இரவில் பார்த்தா வந்திருப்பாங்க. அடுத்த நாள் இரவில் பார்த்தா ஆஃபீஸில் உட்காந்துருப்பார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் எப்படி உழைக்கிறார், அது எனக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலாக தான் இருந்தது. ரொம்ப உந்துதலாக இருந்தது. இப்படிலாம் நம்ம ஓடணும், நம்ம செய்யணும் அப்படிங்கிற பெரிய தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்தினது அந்த விஷயத்தில்.
வளர்ந்து வர ஊழியக்காரர்களும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை
அவரை போல ஒரு கடினமான ஊழிய உழைப்பாலேயே நம்ம பார்க்க முடியாது. இரவு பகல் எந்த நேரம் பார்க்காம ஓடிக்கொண்டே இருப்பார். அதுதான் அவரிடத்துல நான் பார்த்தது.
கண்டிப்பாக பாஸ்டர், சர்ச் பிரச்சனை வரும்போது அவரை பற்றி சொல்கிறாங்க, முன்னாடியே படுத்துப்பாரு, என்னை கொன்னுட்டு கூட நீ சர்ச் ஐடின்னு சொல்லுவார். அந்த மாதிரி காரியத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் எந்த அளவுக்கு?
அது வடநாட்டில் நடந்த சம்பவம்.
சரி,
அவர் போய் அந்த மாதிரி தன்னை அர்ப்பணித்து அந்த இடத்துல போய் இருந்தது உண்மைதான். என்னென்ற ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை தீர்க்காமல் விட மாட்டார். அவர் வந்து அவருடைய ஒரு குறிக்கோளே அதுதான். ஒரு எப்படியாவது இந்த சமூக நீதியை நிலைநாட்டணும். அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், சிறுபான்மை மக்கள், அவங்களுக்கு ஒரு சமூக நீதியை நிலைநாட்டணுங்கிறது அவருடைய உள்ளத்துக்குள்ளே ஊறிப்போன ஒன்று. அது கிறிஸ்தவர் மாத்திரம் இல்லை, மற்ற சிறுபான்மை மக்களுக்காகவும் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.
சந்தேகம். ஒரு முதல் ஒரு அரசியல் களத்துல ஒரு கிறிஸ்தவர்களை, ஒரு கிறிஸ்தவனா, முக்கியமா பாஸ்டரா, அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு சபையினுடைய மூத்த போதகரா ஒருத்தர் இறங்கும் போது அதுதான் ஃபர்ஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் இல்லை பாஸ்டர்? அந்த காலகட்டத்தில் நீங்கள் அவரை எப்படி பார்த்தீங்க? அரசியல் அனுபவத்துக்குள்ள போகும்போது எல்லாரும் வேணான்னு சொல்லியிருப்பாங்க, இது தேவையில்லாத காரியம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதில் ஜெயிச்சும் அவர் காமிச்சாரு. அதை நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
பொதுவாக அந்த நாட்களில் நான் அவரோட தான் இருந்தேன்.
ஓகே
எங்கே போனாலும் அவருக்கு கூட போகிறது நான் தான்.
okay pastor.
பல மாநாடுகளுக்கு போகும்பொழுது அவருக்கு உதவியாளராக அவரை கண்ணும் கருத்தும் பார்த்துக்கணும்னு சொல்லி நான் தான் அவரோடு கூட பிரயாணம் பண்ணுவேன்.
Okay okay okay.
அப்போது இந்த மாதிரி மாநாடுகளுக்கு போகும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன் இப்படி நீங்கள் அரசியல் காரியங்களுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி.
போறீங்க.
அப்போது என்னிடத்துல அவர் உண்மையாகவே சொன்னது, நம்ம இறங்காட்டா வேறு யார் செய்ய முடியும் இந்த காரியத்தை அப்படிங்கிற ஒரு துணிச்சலான ஒரு காரியத்தை அவங்க எனக்கு சொன்னாங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் நான் தான் கூட போவேன் அநேக இடங்களுக்கு.
போறீங்க.
நான் தான் அவரோடு கூட பிரயாணத்தில் இருப்பேன். அவருடைய கண்ணையே தான் நான் பார்த்துட்ருப்பேன். ஒரு மாநாட்டில் இருந்தாலும் கூட எத்தனை ஆயிரம் ஜனங்கள் இருந்தாலும் என் கண் வந்து அவரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கும். அவருடைய கண் அசைவிலே நான் கண்டுபிடிச்சிருவேன். அவருக்கு தண்ணி வேணுமா, காஃபி வேணுமா, எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். நான் அவரை அப்படி நான் நேசிப்பேன். அவர் மேலே நான் அந்த அன்போடு நான் காரியங்களை நான் செய்தது என்னுடைய மனதில் இருக்குது. அவர் அப்படி தான் நான் கவனிப்பேன். அதே போல் அவரும் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். என் மேலே ரொம்ப பாசமாக இருந்து எனக்கு நிறைய காரியங்கள், நான் இந்திய சுவிசேஷ திருச்சபையில் ஒரு 10 ஆண்டுகள் நான் பணியாற்றினேன். இந்த 10 ஆண்டுகளில் எனக்கு பல உயர்வுகளை கொடுத்து, பல பொறுப்புகளை எனக்கு கொடுத்து, அந்த நாட்களிலே கட்டப்படுகிற ஆலயங்களை கண்காணிக்கிற பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது அதை போய் முன்னின்று பார்த்து முடிக்கக்கூடிய பொறுப்புகள், இப்படி எந்த ஒரு காரியம்னாலும் உடனே என்னை கூடுவாங்க. அந்த அளவுக்கு அவரோடு கூட நான் காணப்பட்டேன்.
கண்டிப்பாக பாஸ்டர். நான் ரொம்ப ஸ்பெஷலாக அவர்கிட்ட இதை கற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற விஷயம் பார்க்குற நேயர்கள், வளர்ந்து வர ஊழியக்காரர்களும் கற்றுக்குவாங்க. அப்படி ஏதாவது சில விஷயங்கள் சொல்லுங்க பாஸ்டர்.
தொலைநோக்கு தரிசனம்.
தொலைநோக்கு தரிசனம்.
தொலைநோக்கு தரிசனம். அதாவது அந்த நாட்கள் 1000 திருச்சபை அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ அதெல்லாம் சாத்தியமே இல்லாத நாட்கள்.
சாத்தியமில்லாத நாட்கள். குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து விசுவாசிகளே இல்லை. ஆனால் எங்களுடைய வேதாகம கல்லூரி மாணவர்களை அந்த ஊருக்கு அனுப்புவாங்க. ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் வந்தாலே சரி, உடனே ஒரு இடத்த வாங்கி உடனே சர்ச்சை கட்டுவாங்க. அப்போது நான் ஒரு முறை கேட்டிருக்கேன் அவர்கிட்ட, ஆட்களே இல்லையா சர்ச்சை கட்டுறீங்கன்னா, இன்றைக்கி ஆள் இல்லாமல் இருக்கலாம், இன்னும் சில ஆண்டுகளில் இந்த ஆலயம் நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பொதுவாக நம்மளாம் வந்து ஆட்கள் சேர்ந்த பிறகு ஆலயம் கட்டுவோம்.
கண்டிப்பா அதுதான் வழக்கமா வச்சிருக்கணும்.
இவருடைய தரிசனம் வந்து எப்படின்னா, முதல் ஆலயத்தை கட்டு, நிச்சயமாக ஆட்கள் வந்துடுவாங்க.
ஆமா,
Go and preach and baptize, அதுதான் அவங்களுடைய இது. முதல் போகணும், ப்ரீச் பண்ணணும், பேப்டைஸ் பண்ணணும், சபை உருவாயிரும் அப்படிங்கிறது அந்த காரியம். அந்த காரியம்.
அப்படிதான் அதுதான் நீங்க பெருசா ஒருத்தர் நீங்க பாக்குறீங்க. இதை தாண்டி இப்போ ஒரு நான் சகோதரியை சந்திக்கும் போது, அக்காவை சந்திக்கும் போது சொன்னேன், நிறைய ஊழியக்காரங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, நிறைய குழந்தைங்களை பெற்று வளர்க்கும் போது அதில் முக்கியமாக ஒரு ஆம்பளை குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும் வாரிசுக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் அந்த விதத்தில் இன்னைக்கு இந்தியாவிலே முதல் ஒரு பெண் என்ன சொல்லுவாங்க, மறந்துட்டேன், சாரி,
பேராய்
இந்தியாவிலே முதல் ஒரு பெண் பேராயரா அவங்க உருவாக்கி காமிச்சாங்க. ஆனாலும் அவங்க இருதயம் தகப்பனார் இருந்து ரொம்ப வலியோட வேதனையோட இருக்கும். அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
அது அவருக்கு 2 பெண் பிள்ளைகள், பிஷப் கதிர் அவங்களும் மதி பிரின்ஸ் அவர்களும். கதிரொளி மாணிக்கம், மதிவொளி பிரின்ஸ், 2 பேருமே அவங்க வந்து அவங்க 2 பிள்ளைகளையுமே அந்த ஆண் பிள்ளைகளை போல தான் அவர் நடத்தினார், வளர்த்தினார். 2 பேருமே நல்ல தைரியசாலிக. ஏன்னா இவங்க சிறு வயதில் இருக்கும் பொழுது இவங்களை பல இடங்களுக்கு கூட்டு போகிற பொறுப்பு என்ன இடத்துல கொடுக்கப்பட்டது. அவங்கள நான் பல இடங்களுக்கு அவங்களோட சென்றிருக்கிறேன், கூட்டிகிட்டு போயிருக்கிறேன், அந்த காரியங்களை நான் செய்திருக்கிறேன். மிகவும் அன்பானவங்க. அந்த தைரியத்தை, அவருக்கு இருக்கிற தைரியத்தை ஆண்டவர் அவரும் அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்தாங்க. அதனால் நிச்சயமாக பிஷப் கதிரொலிக்கு அந்த அவங்க பெண்ணாக இருந்தாலும் அந்த ஒரு ஆணிடத்தில் இருக்கிற அத்தனை விதமான அந்த தைரியம் அவங்கள்ட்ட இருக்குது.
கண்டிப்பா
சமீபத்தில் அந்த ஒரு பல்லாவரத்துக்கிட்ட ஒரு சர்ச்சில் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது அவங்க நின்ற ஒரு காரியம் அப்படி தான். நான் அதை பார்த்தேன், நான் கண்ணார பார்த்தேன். நான் அந்த சம்பவத்தில் இருந்தேன். நான் இசிஐயில் இருந்து விலகி போயிருந்தாலும் இசிஐயில் எப்போவுமே என்னுடைய ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா பாஸ்டர்.
எல்லாத்துலேயும் நான் கலந்துக்கிட்டுவேன், நான் மறக்க மாட்டேன் அதில். அப்போ நானும் அந்த சர்ச்சில் பிரச்சனை இடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது நானும் போனேன். அதில் பிஷப் கதிரொலி அவங்க அந்த இடத்துல நடந்து கொண்ட அந்த காரியத்தை பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணாக இல்லை, ஒரு ஆணாக ஒரு தலைமைத்துவத்தில் நின்று செயல்பட்டதை நான் பார்த்தேன். அவர்களுக்கு அந்த தைரியம் இருக்குது.
இங்க மறைந்த பிரதம பேராயர் அவருடைய குணாதிசயங்கள், அவர் போல இதை நடத்துற எல்லா விதமும் அவங்க கிட்ட இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது. எந்த விதமான சந்தேகம் இல்லை.
சந்தேகம் இல்லை.
அந்த இடத்துல நல்ல தேவனுடைய வார்த்தைகளை கூட பேசும்போது நான் சில இடங்களில் அவங்களுடைய செய்தியை கேட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக தெளிவாக பேசக்கூடிய அந்த கிருபை இருக்குது. எல்லாரையும் அரவணைச்சு செல்கிறாங்க. அந்த எல்லாமே இருக்குது.
கண்டிப்பா. கடைசியா இசி ஜனங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சபைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இழப்பை
கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்துருக்குது. இனி அவருடைய தரிசனம் கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக 1,00,000 சபைகளை கொண்டு வரணுங்கிறது அவருடைய தரிசனம்.
கண்டிப்பா.
முதல்ல 1000ன்னாரு, அப்புறம் அதுக்கப்புறம் 10,000னாங்க, அப்புறம் தரிசனம் 1,00,000 அப்படின்னு சொன்னாங்க.
1 லட்சம் சொன்னார்.
நிச்சயமாக அவர் மறைந்தாலும் அவருடைய தரிசனம் மறையாது.
கண்டிப்பா
ஏன்னா அவரால் உருவாக்கப்பட்டவங்க, அவரால் இசையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லாதவங்களா இருக்கலாம், ஆனால் எல்லாரும் அவரால் உருவாக்கப்பட்டவங்க. அவரை ஆகவே நிச்சயமாக இந்த பணி நிச்சயமாக தொடரும். அந்த இசிஐ திருச்சபை மக்கள் மாத்திரமில்லை, ஊழியர்கள் மாத்திரமில்லை, எல்லாருக்கும் அவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி. அவருடைய தரிசனம் மறையாது. நிச்சயமாக அவருடைய தரிசனத்தை தேவன் இந்த தேசத்திலே நிறைவேற்றுவார்.
Thank you pastor. ஒரு குடும்பத்தின் சமாதானத்துக்காக, ஆறுதலுக்காக ஒரு பிரேயர் ஒன்று.
தகப்பனே, தர்மையான வேளையிலும் ஆண்டவரே, மகா கணத்திற்குரிய தேவ மனிதனாய் இந்த பூமியிலே நீர் எங்களுக்கு தந்து உடைய மகிமையான ஊழியத்தை ஆண்டவரே 86 வயது வரை அவர் செய்தவரப்பா.
Amen.
அவரால் உருவாக்கப்பட்டவர்கள் எத்தனை எத்தனை அப்பா ஊழியர்கள், எத்தனை சபைகள், காடுகள் மேடுகள் என்று பாராமல் ஏறி இறங்கின தேவ மனிதரப்பா.
Amen.
ஆண்டவரே, அந்த ஒருவரை கொண்டு நீர் எத்தனை சபைகளை இந்த இந்திய தேசத்திலே ஸ்தாபித்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய சமூகத்திலே அவர் இளைப்பாறும்படியாய் தன்னுடைய ஊழியத்தை முடித்துவிட்டு அவர் ஆண்டவர் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்திருக்கிறார். அவருடைய நினைவுகள் எங்களுக்கு நீங்காத நினைவுகள் அப்பா. அவர் சொன்ன வார்த்தைகள், அவருடைய உழைப்பு, ஆண்டவருடைய சுறுசுறுப்பு, ஆண்டவரை எப்படியாவது இந்த தேசத்தை மீட்டெடுக்க வேண்டும், சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அவர் பட்ட பாடுகளுக்காய் நன்றி. இப்பொழுது அவர் எங்களிடத்தில் இல்லாவிட்டாலும் அவருடைய நற்செயல்களும் அவருடைய கிரியைகளும் இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த இந்திய சுவிசேஷ திருச்சபை, அதனுடைய எல்லா ஆயர்களும் எல்லா விசுவாச குடும்பங்களும் ஆண்டவரே அவைகள் மூலமாய் நடத்தப்படுகிற பல சமூக பணிகள், பள்ளிகள் மட்டுமல்ல தகப்பனே, அந்த ஸ்தாபனத்தின் மூலமாக நடத்தப்படுகிற கல்வி ஸ்தாபனங்கள், இறையியல் கல்லூரிகள் எல்லாவற்றின் மேலும் உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. இதை பொறுப்பெடுத்து நடத்துகிற ஆண்டவரே பிஷப் கதிரொலி அவர்களுக்காகவும், இணைந்து செயல்படுகிற தேவனுடைய ஊழியர்களுக்காகவும், இசையின் தலைவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போகாமல் தொடர்ந்து வருகிற நாட்களிலே ஒற்றுமையோடு அன்போடு தேவ மனிதனுடைய தரிசனத்தை நிறைவேற்ற கிருபை செய்யும். நீர் அப்படியே செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். Thank you, sir.